இதெல்லாம் பாருங்க, நாகப்பாம்பு எவ்வளவு பாருங்க. ஏன்னா இந்த மாதிரி பாம்புல பாருங்க, மஞ்சா சாரை, கன்னி சாரை, வெள்ளை சாரைன்றாங்க பாருங்க. அந்த மாதிரி சாரை பாம்பு தாங்க இது.
முள்ளு பாம்பு.
ஆனா வாய் நிறைய பல்லு எல்லாம் இருக்குதுங்க. பல்லு எடுத்துட்டாரு, வாயை தைச்சிட்டாரு அப்படின்னு சில பேர் சந்தேகப்படுவாங்க. பல்லு எல்லாம் பாருங்க, நான் எடுக்கல, வாய் நிறைய பல்லு இருக்குது. சாயங்காலம் ஆனா பாருங்க, இதுக்கு ஆகாரமா போடுறான். என்ன போடுறேன்னு கேட்டீங்கன்னா, தவுக்கலை, எலி, ஓனா, குருவிங்க இதெல்லாம் பிடிச்சின்னு வந்து போட்டா பாருங்க சாப்பிடும். ஆனா இந்த மாதிரி பாம்பெல்லாம் பாருங்க, ஒரு மனுஷனை வால்ல தான் அடி, வாய் மேல கடிச்சிட்டா அதெல்லாம் பாருங்க விஷம் கிடையாது.
வாடா டேய், வாடா, எங்கடா போற? வாடா வாடா.
வால்ல பாருங்க அடிக்கக்கூடியது சாரப்பாம்பு. நாகப்பாம்புன்னு சொன்ன பாருங்க, கருநாகம். அதை நீங்க பார்க்கல. இதோ பாருங்க, அந்த பக்கத்துல கூப்பிடுறேன், அது என்கிட்ட எப்படி வந்து மே இது பாருங்க. ஏன்னா படம் எடுத்தா நாகப்பாம்பு, படம் இல்லைன்னா பாருங்க அது வேற பாம்பு, நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதோ பாருங்க, ஆ ஆகாரம் கொஞ்சம் போது போட்டு ஒரே ஒரு கடி ஏஞ்சிக்கோ நண்பா, வக்காராத. தா தா வாயை கொஞ்சம் தர, வாயை கொஞ்சம் தர, வாயை திறந்து கண்ணாக. அதை நீங்க பார்க்கல, அதை கொஞ்சம் எடுத்து வெளியே விட்டுறேன் பாருங்க. கருணாகம், கோதுமை நாகம், தாளம் பூ நாகன்றாங்க பாருங்க. அந்த மாதிரி நாகப்பாம்புல சேர்ந்தது தாங்க இதுல இருக்கிறது. இதோ பாருங்க, இந்த இடத்துல இருக்குது பாருங்க இந்த பாம்பு. வாயை கொஞ்சம் திறக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அகலத்துல வாய் திறக்குது, அதை கொஞ்சம் இப்படி எடுப்பான். அது கலர்கள் பாருங்க இப்படி மாற்றம் ஆகுது பாருங்க. ஆ ரைட்டு, பிங்களத்துல இதுல இருக்கு. இதோ பாருங்க, இப்ப இந்த பாம்பு நானா திறக்கும் போது அது வாய் பாருங்க எப்படி இருக்குது. முன்னாடி வந்து பாருங்க, பல்க பாம்புன்னு சொன்ன பாருங்க, குழந்தை மாதிரி வளர்க்குறேன். இதுல இருக்குது பாருங்க.
हम्म हम्म।
இது எடுத்து அந்த வெளிநாட்டு எலி மேல விட்டுறேன் பாருங்க, சண்டை. ஆனா இந்த மாதிரி பாம்பெல்லாம் பார்த்தா அடிச்சிருங்க, நான் வேணான்னு சொல்லல. இதுல பாத்தீங்கல்ல, இந்த மாதிரி பாம்பை பார்த்தா கூட அடிச்சிருங்க, நான் வேணான்னு சொல்லல. நாகப்பாம்பை கா பார்த்து காட்டுறேன், பார்த்து வைங்க.
बच्चों को अंदर बिठा को रखे। हम्म।
உங்க வீட்டாண்ட எங்கன்னா வந்தா அந்த மாதிரி பாம்பை அடிக்காதீங்க. ஏன்னா இதெல்லாம் மென பாம்பு, கோயில்ல இருக்கும், இல்ல பழைய பழைய வீட்டுங்கள்ல இருக்கும். மற்ற இடத்துல எந்த இடத்துல இந்த மாதிரி பாம்புகளெல்லாம் பார்க்க முடியாது. இதோ பாருங்க, இதை கொஞ்சம் திறந்து வச்சு சில பேர் மகுடியெல்லாம் ஊதுவாங்க, பாம்பெல்லாம் ஆடும், பார்த்துருப்பீங்க.
नाश्ता करी नहीं?
நான் பாருங்க மகுடியெல்லாம் ஊதுறதில்ல, நான் பாம்பாட்டியும் கிடையாது.
हम्म।